இந்த நூற்றி பதினெட்டாம் சங்கீதம் வேதத்தின் நடுமையத்தில் இருக்கப்ப எழுதியிருக்குது. ஆனால் தமிழ் ஆங்கில வேதாகமத்தில் நூற்றி பதினேழு நான் கற்றுக்கொண்டதையும் கேட்டதையும் உங்களுக்கு நான் சொல்லுறேன். நூற்றி பதினேழு தான் வந்து என்ன சொல்லுதான் மையப்பகுதியாக சொல்லப்படுகிறது. ஆனால் தோல் சுருளின் காயில மையப்பகுதி எதுன்னு கேட்டிங்கன்னா நூற்றி பதினெட்டு தான் வந்து மையப்பகுதியாக இந்த சங்கீதம் எழுதப்பட்டிருக்கிறதாக சொல்லியிருக்குது. இந்த சங்கீதத்தினுடைய பின்னணி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு சாமுவேல் பதினெட்டாம் வசனத்தை, ரெண்டு சாமுவேல் ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை நம்ம திரும்பி பார்த்தோம்னா அதில் சொல்ல, வில்வித்தையை யூதா புத்தருக்கு கற்றுக் கொடுக்கும்படி கட்டளையிட்டான், அது யாசேரின் புத்தகத்தில் எழுதியிருக்கிறது, அவன் பாடின புலம்பலாவது. இந்த சங்கீதம் இந்த யாசேரின் புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இந்த யாசேரின் புத்தகம் அப்படிங்கிறது ஒரு வேதாகம் அல்ல, அது வந்து ஒரு புஸ்தகம், ஒரு விளக்க உரையாக இது போல் இரு ஏழு புஸ்தகம் இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. இந்த சரித்திர சில காரியங்களை நம்ம சங்கீதத்தை படிச்சுட்டு அதுக்காக நம்ம விளக்க உரை கொடுத்துட்டு போகிறதுக்காக நம்ம இல்லை, சங்கீதம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். இது ஏன் இந்த சங்கீதம் எப்போ எழுதப்பட்டது, யாரால் எழுதப்பட்டது, எந்த சூழ்நிலை எழுதப்பட்டதுன்னு தெரிஞ்சால் மட்டும்தான் இந்த சங்கீதம் நமக்கு புரியும். இல்லைன்னா என்னமோ கொஞ்சம் நேரம் படிச்சுட்டு கொஞ்சம் நேரம் இருந்துட்டு அதுக்கு ஒரு விளக்க உரை கொடுத்துட்டு போகிறதுக்கு இல்லை. அது யார் வேணாலும் சங்கீதம் படிச்சுட்டு விளக்க உரை கொடுத்துட்டு போகலாம். ஆனால் அந்த சங்கீதத்தினுடைய பின்னணி என்ன அப்படிங்கிற முதலாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, சின்ன ஒரு சின்ன மெசேஜ் மாதிரி நான் கொடுத்துட்டு போகலான்னு விரும்புகிறேன். என்ன கேட்டிங்கன்னா, நமக்கு ஆண்டவர் வந்து மூன்று காலங்களை கொடுத்திருக்கிறார் இல்லை உலகத்தில். கோடை காலம், அப்புறம் மழை காலம், குளிர்காலம். அதே போல் ஒரு கிறிஸ்தவனுக்கு மூன்று காலங்கள் இருக்கிறது. இந்த இந்த சங்கீதத்தின் மூலமாக நம்ம கற்றுக்கொள்கிறது என்னென்னா, தாவீது நமக்கு கற்றுக் கொடுக்கிறது என்னென்னா கற்றுக்கொள்வது. எப்பொழுது கற்றுக்கொள்கிறார் என்றால் அவர் பிறந்த உடனே கற்றுக்கொள்கிறார். நம்ம சண்டே கிளாஸில் கற்றுக்கொள்வது போல அவர் சொல்கிறார், நான் பிறந்த உடனே என்னை யார் ஆதரித்ததான்? உம்முடைய கர்த்தர் என்னை ஆதரித்தார். தாயும் தகப்பனும் என்னை கைவிட்டுட்டாங்க, ஆனால் நீங்கள் என்னை ஆதரித்து என்னை கற்றுக் கொடுத்தீங்கன்னு முதலாவது தாவீது சொல்லுகிறார். கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. உம்முடைய கிருபை எங்கிட்ட இருந்ததுனால நான் உம்முடைய வார்த்தைகளை கற்றுக்கொண்டேன் என்று சொல்லுகிறார். அப்புறம் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, கற்றுக்கொண்டதுனால அதை என்ன பண்ணாராமா, அவர் பின்பற்றுகிறார். அவருடைய வார்த்தையை பின்பற்றார். தேவன் சொன்ன வார்த்தைகளை பின்பற்றுகிறார். பின்பற்றும் பின்னாடி அவர் அரசனாக மாறுகிறார். அரசனாக மாறும் பொழுது அவருடைய வார்த்தைகளை, அவர் சொன்னதை பிரதி பிரதிபலிக்கிறதை பார்க்க முடியும். அதுதான் இந்த சங்கீதம் சொல்லுது. மூணு காரியங்களை சொல்லுகிறது. என்ன சொல்லுன்னா, முதலாவது தேவன் நமக்கு கற்றுக் கொடுப்பதை கற்றுக்கொள்ள வேண்டும். இரண்டாவது நாம் கற்றுக்கொண்டதை பின்பற்ற வேண்டும். மூன்றாவது பிரதிபலிக்க வேண்டும். அதுதான் சொல்கிறாரு. ஆனால் இது ஏன் இந்த எந்த சூழ்நிலையில் எழுதுறாருன்னு பார்த்தீங்கன்னா, இவருடைய வளர்ப்பு, பிறப்பு எப்படி இருந்ததுங்கிறது இந்த யாசேர் புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்குது. இந்த சங்கீதத்தை பார்த்தீங்கன்னா இவர் சொல்லுவார், வீடு இருபத்தி ரெண்டாம் வசனம் பாருங்க, வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே முளை தலைக்கல்லாயிற்றுன்னு சொல்ல. இது ஏன் இதை எழுதினாரு, ஏன் இதை சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் பிறந்ததே அந்த ஒரு நல்ல ஐஸ்வர்யவானான குடும்பத்தில் பிறந்தார். எத்தனையோ வேலைக்காரர்கள் அந்த இடத்துல இருந்திருக்கிறாங்க. ஆனாலும் அவர் ஒரு தள்ளப்பட்ட கல்லாய், ஒரு புறக்கணிக்கப்பட்ட கல்லாய் இருந்திருக்கிறார். அவருடைய வேதனைகளை இந்த சங்கீதத்தில் எழுதியிருக்கிறார். என்ன எழுதுறாருன்னு கேட்டீங்கன்னா, இவர் ஆடு மேய்க்கிறதுக்கு அனுப்பிச்சிடுவாங்க. எத்தனையோ வேலைக்காரர்கள் இருந்த பொழுதும் இவர் ஒரு அடிமையைப் போல நடத்தினாருங்கிற எழுதுகிற ஒவ்வொன்றும் அப்படியே நம்ம படிச்சுட்டே வந்தோம்னா அப்படியே ஒவ்வொரு வேதனையாக எழுதியிருப்பார். ஒவ்வொரு காரியங்களுக்கு எழுதி அவருடைய வாழ்க்கை வரலாறை அப்படியே எழுதியிருக்கிறார். ஏன்னு கேட்டிங்கன்னா, இவர் ஆடு மேய்க்க போயிடுவார். ஆடு மேய்க்க போன உடனே ஆடுகளெல்லாம் என்ன பண்ணிடுவோம், ஓநாய்களுக்கும் சிங்கத்துக்கும் இரையாகி போயிடும். அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, அப்போ வந்து அதை எழுதுவார். அவர் வந்து கேட்பார், இந்த ஆடுகளெல்லாம் வந்து என்னை பிடிச்சிட்டு போயிடுச்சு எங்களுக்கு வந்து நான் அப்போ எழுதுவார். என்ன சொல்லுவார்னு கேட்டீங்கன்னா, பிரபுக்களை நம்புவதை பார்க்கலும் கர்த்தர் மேல் பற்றுதல் நலமாக இருக்கும். அப்போ இவங்க சொல்லுவார், காரியங்கள் சில காரியங்களை வந்து சொல்லும் பொழுது யாருமே நம்ப மாட்டாங்க. சொன்னோன்னே ஆண்டவர் இந்த சில காரியங்களை இதை எழுதுவார். அதனால் ஆண்டவர் சொல்லுவார், சொல்லுவார், என்னை யாருமே நம்புறதில்லை, ஒதுக்கப்பட்டேன், ஆனாலும் நான் தேவன் மேல் நம்பிக்கை இருந்தேன். நான் கர்த்தர் நம்மை பிரகாசிக்கிற தேவனாக இருக்கிறார், என்னை தேவன் என்னை பிரகாசிக்கிற தேவனாக இருக்கிறாருன்னு சொல்கிறாரு. இதே போல் பலி இவரை வந்து ஆலயத்துக்கு இவரை அனுப்ப மாட்டாங்க. ஆலயத்தில் போய் இவர் பலி செலுத்த முடியாது. அதனால் இருபத்தி ஏழாம் வசனத்தில் சொல்லுவார், நம்மை பிரகாசிக்கிற தேவன் பண்டிகையை கொண்டு பலியை கொண்டு பலிபீடத்து கொம்புகளில் கயிறில் கட்டுங்கன்னு. இவர் எப்போ வர்றாருன்னா, தாவீது சாமுவேல் இவரை ஆசீர்வதித்த பொழுது பலி செலுத்துகிறாங்க. அப்போ தான் இவர் எழுதுகிற சங்கீதம் தான் இந்த சங்கீதம். அதனால் தாயும் தகப்பனும் என்னை கைவிட்டாலும் தகப்பன் ஆண்டவர் என்னை கைவிட மாட்டார்னு சொல்கிற சங்கீதம் தான் இது. கர்த்தர் தாமே இந்த வசனத்தை ஆசீர்வதிப்பாராக.